ஒருவர் மறுநிலத்தில் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென கண்ணில் பட்டது. வெகு தொலைவில் உள்ள நிலத்தில் திடீரென்று ஒரு பொற்கதிர் மின்னியது. சந்தேகத்துடன் அவர் முன் செல்ல துணிவுடன் பார் சற்று மேலே மண்ணை அகற்றியதும் அது மிகப்பெரிய நாயின் தலைப்புண் என்று கண்டறிந்தார். அருகேயே உள்ள தோழரை பார்த்துவிட்டு பலமுறை தயங்கிய நிலையில் அவர் தோழரை வந்து உறுதிப்படுத்த அழைத்தார். இந்த காட்சி பார்த்த நண்பரும் உடனடியாக வியப்பாக காணப்பட்டார். எவ்வளவு செல்வம் வந்து சேர்ந்த போது இது உண்மையான தங்கமா என்பதை உறுதிப்படுத்துவது பொருட்டு நண்பர் உடனடியாக பல்பெட்டி எடுத்து சூடாக்கினார். அனைவருக்கும் புரிந்தது. தங்கம் சூடுபடுத்தும் போது கருமையாக மாறினால் அது நகல் பொருள். ஆனால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக சோதித்த போதும் இந்த தங்கக்கட்டியில் எந்த மாற்றமும் ஏதும் வரவில்லை. அப்படியே உள்ளதால் இது அதிக தூய்மை உள்ள தங்கம் என்று நிரூபிக்கப்பட்டது. உற்சாகமாக இருவரும் உடனே இரும்பு கரணங்களை அசைத்துக் கொண்டு தோண்ட ஆரம்பித்தனர். ஆனால் தொடர்ச்சியாக சில மணி நேரம் தோண்டியும் தங்க கற்களின் அடியை அடைய முடியவில்லை. இது பொய்யாக இருக்க முடியும் என்றால் இருவரும் வெளியே இழுத்து பார்க்க முயன்றனர். ஆனால் உள்ளே வைப்பதே முடியவில்லை. தப்பாதது, இந்த தங்க கட்டி அவர்களின் கற்பனைக்கு மேல் பெரியதாக உள்ளது. சொற்பேதத்தில் கூறுவது போல் இது ஒரு சிறிய தங்கமலை. உடனே அவர்கள் மாஷிங் டையை தங்க கட்டியுடன் கட்டிச் சுற்றினர். மற்றொரு முனைத்துவக்காரின் கண்ணில் கட்டப்பட்டிருந்தது. பிறகு ஹாங்டாங் லிங்சிங் தாங்கியது ஆரம்பித்தார். எனினும் தங்கமலை வேருடன் உள்ளது போல் இருந்தது. எவ்வித முறையிலும் அசைக்க முடியவில்லை. மிக்குசலும் முயற்சித்து பார்த்துவிட்டும் முடிவுகள் வெற்றியடையாது. வேறு வழியில்லாமல் இருவரும் மீண்டும் கைவிடாமல் தோண்டினர். சில மணி நேரம் தொடர்ந்து தோண்டிய பின்பும் தங்கமலையின் அடியை இன்னும் காணவில்லை. வானம் மங்குவதைக் கண்டு மனிதர் இல்லாத பகுதியின் காட்டு நாய்கள் மிகவும் கடினமானவை என்பதை அறிவிக்க காட்டு நாய்களின் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பு பெற இரண்டு பேரும் சில கட்டைகளை தேடி வந்து சேர்த்தனர். நெருப்பினருகே இருவரும் தங்கத்தை விற்று எப்படிப்பட்ட செல்வந்தர்கள் ஆகலாம் என கனவு காண. ஆனால் பள்ளியில் தங்கத்தை விரைவில் மீண்டும் பெறுவது முக்கியம். இருவரும் வேறுபட்ட வழிகளில் செயல்பட முன்வந்து ஒருவர் அருகாமையில் உள்ள கிராமத்திற்கு சென்று வெட்டி எடுக்கும் இயந்திரம் தேடி வர வேண்டும். மற்றொருவர் இங்கு தங்கியிருந்து தங்கமலைக்கு காப்பு இருக்க வேண்டும் என்று செம்பந்தி முன்மொழிந்தார். செம்பந்தி நிக்கிடம் கூறினான், மேற்கே இரண்டு நாட்கள் பயணித்தால் ஒரு சிறிய கிராமம் ஒன்றை அடையலாம். போய் வந்து நான்கு நாட்கள் ஆகும். அதன் பின்னர் வெட்டி எடுக்கும் இயந்திரத்தை கண்டுபிடிக்க ஒரு நாளாகும். மொத்தம் ஐந்து நாட்களாகும். கூட்டாளி தன்னார்வமாக முன்பணிந்தார். தன்னை பாலைவன அனுபவமும் அதிகமுள்ள ஒருவராகவும் தங்கத்தை கவனிக்க சரியான தேர்வாகவும் கூறினார். ஆனால் நிக் கேட்டு முடித்ததும் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த தங்கமலை அவர் கண்டுபிடித்தது, அதனால் அவர் இந்த இடத்தை எப்போதும் விட்டு செல்ல மாட்டார். நிக் மீண்டும் முட்டாள்தனமான நிலைப்பாட்டில் இருந்ததைக் கண்டு துணைவன் அவனுக்கு இந்த பகுதியின் தூஃபா சிங்குவாங் திடீர் நிகழ்வுகள் பற்றி விளக்கினான். இங்கே இனம் தெரியாத விலங்குகளின் தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டும். மேலும் பாலைவனத்தின் கடுமையான வானிலை சந்திக்க வேண்டும். யாரேனும் பணியில் வந்தால் கூட அழைத்தல் கூடாது. மேலும் பொன்முதலை வெளிப்படுத்தக்கூடாது.